ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இந்த ஆண்டின் 2024 இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி வருது. இந்த கிரகண நேரம் எப்பொழுது, இதோட சூதக காலம் என்ன, கிரகணத்தன்று செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணும், என்ன தானம் கொடுக்கணும் இப்படிங்கிற பல விஷயங்கள் இந்த பதிவில் இருக்குது. மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை சந்திர கிரகணம் வருது. திங்கட்கிழமை காலை 10:23 மணிக்கு தொடங்கி மாலை 4:39க்கு முடியுது. இந்திய நேரப்படி இந்த சந்திர கிரகணம் பகல் பொழுதில் வருது. அதனால இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திர கிரகணம் எங்கே தெரியும் அப்படின்னாக்கா கிழக்கு ஆசியா, தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், வட துருவம், தென் துருவம், தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல் இந்த இடங்கள் எல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த சந்திர கிரகணம் 100 வருடங்களுக்கு பிறகு பங்குனி உத்திரம் ஹோலி பண்டிகை நாளில் சேர்ந்து வருது. இந்த நாளில் இதோட சூத காலம் அப்படின்னு பார்த்தா 9 மணி நேரத்திற்கு முன்னாடியே தொடங்குது. சூத காலத்தில் நம்ம எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. சந்திர கிரகணத்தினப்போ நம்ம சமைக்கிறதும் கூடாது, சாப்பிட்றதையும் தவிர்க்கணும். கிரகண காலத்தில் நம்ம கோவிலுக்கு போகக்கூடாது, சிலைகளை கூட நம்ம தொடக்கூடாது. கிரகணத்தப்ப கத்தி, ஊசி இது போல் கூர்மையான பொருட்கள், அருவாள், அரிவாமனை இதெல்லாமே பயன்படுத்தக்கூடாது. சந்திர கிரகணத்தின் போது பெண்கள் கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்றதை தவிர்க்கணும். சந்திர கிரகணத்தப்ப நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையாக இருங்க. இந்த நேரத்தில் மந்திரங்களை நம்ம ஜெபிக்கலாம், புராணங்களை படிக்கலாம். மந்திரம்லாம் தெரியலனாலும் ஸ்ரீராம ஜெயம், ஓம் நம சிவாயா இதெல்லாமே சொல்லலாம். கிரகணத்தப்போ தர்பப்புல்ல வீட்டில் அரிசி, பால்லாம் இருந்தது, தயிர் இருந்துச்சு அப்படின்னாக்கா அது எல்லாத்துலேயுமே வீட்டில் தண்ணியில் எல்லாத்துலேயுமே தர்பப்புல்லை போட்டு வைங்க. சாமி பூஜை அறை மாடத்தில், நிலவாசலில், எப்படி எல்லா இடத்துலையுமே தர்பப்புல்லையை நீங்கள் போட்டு வைக்கலாம். தர்பப்புல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அருகம்புல் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். சந்திர கிரகணத்துக்கு முன்னாடி நீங்கள் குளிச்சிடுங்க. சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் குளிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் வேப்பிலை போட்ட தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதை வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிடலாம். இது போல் செய்யும் பொழுது நமக்கு எந்த ஒரு கெடுதலும் வராது. கிரகணத்தப்ப தூங்குறத தவிர்க்கணும். அது மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்கள் வேலை எதுவும் செய்யாமல் ரொம்ப அமைதியாக ஓய்வெடுக்கிறது மிகவும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அவங்க ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், ஓம் நம சிவாயா சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்களுக்கு எந்தவித கெடுதலும் வராமல் தடுக்கிறதுக்கு அந்த மந்திரங்கள் உதவும். சந்திரனுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கும் சந்திரனால் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்கும் நம்ம கிரகணம் முடிந்ததுக்கப்புறம் வெள்ளை நிற பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கலாம். இது கொடுக்கறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு பின்விளைவுகளும் எதிர்மறை விளைவுகளும் வராமல் நம்ம தடுக்கலாம். இது போல் செய்யும் பொழுது கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தாக்கம் நம்மளை நிச்சயமாக ஒன்றும் பண்ணாது. இந்த வருடம் இந்தியாவில் சந்திர கிரகணம் தெரியாதுன்னு சொன்னாலுமே அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் எங்களுக்கு நமக்கு வராதுன்னு சொன்னாலும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இது போல் எப்பொழுதுமே கிரகணத்தப்ப நம்ம செஞ்சுக்கிறது நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.